Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா pm Kisan Samman நிதி அப்படிங்கிற இந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விதத்தில் வந்து இப்போது பன்னெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட், அதாவது பன்னெண்டாவது தவணை வந்து மோடி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த அமௌண்ட் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் வந்து எங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுறாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை பார்த்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருச்சா இல்லையா, பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரம் ரூபாய் உங்களாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம இந்த பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா pm Kisan சம்மந்தமான இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான். எல்லா விவசாயிகளுமே தெரிஞ்சிருக்கும். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாங்கிற விதத்தில் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டுவிடுவாங்க. இது வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ஸ்டால்மெண்ட்டு, பதினோரு தவணை வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் எல்லா விவசாயிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சு, பணம் வந்து வந்துருச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை தாண்டி பன்னெண்டாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான பன்னெண்டாவது தவணை வந்து இன்னும் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ரிப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் எந்த மாதிரி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட்டு pm Kisan website போனீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து டேஷ்போர்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கணும் முதல்ல, உங்களுக்கு அமௌண்ட் ரியலாகவே வந்திருக்கா இல்லை வரலையா, என்ன என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதை வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த இடத்துல மொபைல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிஎம் கிசானில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், அதாவது ஆதார் கார்டு லிங்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி இந்த கேப்சா வந்து இந்த இடத்துல டைப் பண்ணி கெட் டேட்டா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்மருடைய கான்டாக்ட் நம்பர், அதாவது மொபைல் நம்பர் போட்டு கெட் கெ கெட் ஓடிபி கொடுத்து சாரி கேப்சா கொடுத்து கெட் டேட்டான்னு கொடுக்குறேன். அது என்ன ஸ்டேட்டில் என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து லைவாக காட்டுறேன். ஓகே, இப்போ வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் டவுனாக இருக்குது, அதனால் வந்து எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் போல் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறது வந்து மார்னிங் டைமில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் வந்து ஒர்க் ஆகலை. நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா pm Kisan அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேஷ்போர்டில் வந்து கொடுத்துருப்பாங்க, பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அதில் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நான் செக் பண்ணியும் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்னும் வந்து கிரெடிட் ஆகலை, எனக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே அதில் வந்து இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணுனா நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். எல்லாமே இப்போ இப்போ உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஓடிபி கொடுக்கணும். உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதை வெரிஃபை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன என்கொயரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த இடத்துல எனக்கு வந்து பன்னெண்டாவது தவணை வந்து அமௌண்ட் வந்து இன்னும் வந்து கிரெடிட் ஆகலை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணணும். அதை டைப் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். இல்லை இது வந்து எனக்கு ஆன்லைனில் பண்ண தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நல்லா கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, pm Kisan ரெண்டாயிரம் ரூபாய் வரவில்லையா, இந்த எண்ணுக்கு இதை கண்டிப்பாக வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் நியூஸ் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இதுதான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். pm Kisan திட்டத்தில் பன்னெண்டாவது தவணை சுமார் பதினாறாயிரம் கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது நிறைய விவசாயிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் குறிப்பிட்ட மோஸ்ட்லி தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னும் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த தீபாவளி பண்டிகை வந்து நெருங்கி நெருங்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எல்லா எல்லா விவசாயிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பதினாறாயிரம் கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த pm Kisan திட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பன்னெண்டாவது தவணை வந்து வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிள் தான். செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா pmkisan at I C T at G O V dot in அப்படிங்கிற இந்த மெயில் அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லது pmkisan at funds dot G O V dot in அப்படிங்கிற இந்த மெயில் அட்ரஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் எனக்கு வந்து எதுவுமே பண்ண தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கால் இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோல் ஃப்ரீ நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி தமிழில் பேசினாலும் ஓகே, இல்லை இங்கிலீஷில் பேசினாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய புகார்களை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக வந்து பிஎம் கிசானை லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிரும். நீங்கள் வந்து வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் பிஎம் கிசான்லேருந்து ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரெல்லாமே வந்து இந்த பிஎம் கிசானில் வந்து பணம் வந்து வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. God bless you.